குடுத்து தான் அன்ப வெளிய காட்டணும் வெளிய காமிச்சுக்கணுன்றது அவசியம் கிடையாது. கல்யாணம் ஆச்சா சிஸ்டர்? ஆயிடுச்சு பிரதர். கல்யாணம் ஆயிட்டு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஒரு பையன், ஒரு பொண்ணு. ம் என்னவா இருக்கும்? ஒரு பறவை நாம சொல்ற பேச்சை கேட்காது. அது என்ன பறவை? காது கேட்காத பறவையா இருக்குமோ? செவிட்டு பறவையா இருக்குமோ? அப்படிதான் இருக்கும். நான் இந்த ஆன்சர் சொல்லியிருக்கிறேன். யாருக்காச்சும் உண்மையான ஆன்சர் தெரிஞ்சு அவங்க கமெண்ட் பண்ணுங்க. பரவாயில்லப்பா. வலி இருக்கு, வலி இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஸ்டிக்கு அந்த சிங்கிள் ஸ்டிக்கில் தான் நடந்துட்டு இருக்கேன். என்னன்னா இப்போது ரெண்டாவது ஆப்ரேஷன், ஜவ்வு ஆப்ரேஷன் பண்ணாங்களே முட்டியில். அப்போ வந்து ஒரு கால் சின்னதாக இருக்குது, ஒரு கால் பெருசாக இருக்குது. நடக்கும்போது ரொம்ப தாங்கி தாங்கி நடக்கிற மாதிரி இருக்கா, அதனால வந்து பெயின் அதிகமாக இருக்குது. ஸ்டிக் இல்லாமல் நடக்க முடியல. பார்ப்போம். கடவுள் வந்து நமக்கு நல்ல ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறம் நல்லா ஆகுன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. பார்ப்போம். என் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறார்? பில்டிங் ஒர்க் தான்ப்பா. வீடு கட்டுறாங்கல்ல, கட்டட வேலை, அதுதான். கிளிதான் நாம என் கிளிதான் என்ன நாம கிளி கிளின்னு கி சொல்கிறோம். ஆனால் அது இது வரைக்கும் எதையும் கிழிச்சது இல்லை. சரி சரி, நல்லா இருக்கு. Okay sister, super, thank you. ஓஹோ, பாரு புள்ள விஜய், ஜீசோ பத்தியா நம்மள மூக்க உடச்சிச்சு. கரெக்டாக கிளின்னு சொல்லிடுச்சு. ஏன்னா நம்ம கிளி கிளின்னு கூப்பிட்றோமா அதை. ஆனால் அது காது கேட்காத மாதிரி அது கிளிக்கவே மாட்டேங்குதாம். கடி ஜோக்கு நல்லா இருக்குல்ல? ஜெகதீஷ், உனக்கு காது கேட்கலையா என்னன்னு எனக்கு தெரியல. நான் மறுபடியெல்லாம் சொல்ல முடியாது, சரியா? ஆமாம் அக்காமா. ம் twenty eight like done sister, thank you, thank you so much. Rathnavel Pandi. அது என்னவோ தெரியல, உங்கள் பேர் படிக்கும்போது ஒரு எனர்ஜி வருது. ரத்னவேல் பாண்டி நல்லா இருக்கு. ரொ- ம், எப்படி சொல்றது, பேர் படிக்கும்போதே ஒரு பூஸ்ட் அந்த மாதிரி தோணுது. I am Vijayan, I am Vijayan. அது என்ன சிம்பிள் இப்படி?
ஒரு சந்தன காட்டுக்குள்ளே சந்திரன் காயுமே குயிலுக்கு சாப்பிட்டாச்சாக்கா? சாப்பிட்டேன், காலையில சாப்பிட்டேன். என்ன நீ என்ன சாப்பிட்ட காலையில? Thank you sister, thank you brother. நல்லா இருக்கு பேர், உண்மையாகவே நல்லா இருக்கு. நீங்கள் என்கிட்ட பேசுறீங்கன்றதுக்காக சொல்லலை, உண்மையாக அந்த பேர் படிக்கும்போது படிக்கும்போதே இன்னொரு முறை ரத்னவேல் பாண்டி அப்படின்னு சொல்லும்போது ஒரு பூஸ்ட் அப்படின்ற மாதிரி இருக்கு. கொடுக்க முடி முடியாத வரி தெரியலையே. கீர்த்திகா, என்னது அது? ஆ? I am Vijayan முகவரி. தமிழ்மணி காலை வணக்கம். காலை வணக்கமா இப்ப? ஆமா, இன்னும் கால் மணி நேரம் இருக்கு மதிய வணக்கத்துக்கு. காலை வணக்கம், காலை வணக்கம். கொடுக்க முடியாத வரி எது? எதுவா இருக்கும்? வீட்டு வரி நம்ம கொடுக்குறோம். மிக்க மகிழ்ச்சி, நன்றி. பாரேன், பிப்ரவரி ஜனவரி. ஏய் கேடி.